சத்தியம் எனக்கு செய்தாலும் போய் சொல்லாவிட்டால் பாவம் தலை மறித்து போகும்.
ஓ ஆ தவிர ஆ
திருலோக சஞ்சாரி நாரதன் தவிர ஒரு நாள் ஒன்றுக்கு ஒரு கலகம் செய்யாது விட்டால் என் சென்னியாகப்பட்ட சிரம் 1000 சொற்களாக வெடித்துவிடும்.
ஆ சிறப்பாகப்பட்டது. இது யாரு கொடுத்த சாபம்?
இது யார் கொடுத்த சாபம் தெரியுமா?
யாருங்க?
கத்திகா புரியாண்டு தக்கன் தரணிய கூடி 1100 மக்களை பெற்றெடுத்தான்.
ஆமா, கூடி ரொம்ப சின்ன குடும்பம் மாட்டுங்க.
ஆமா, என் தந்தை நாயபடத்தான் அவன் நிறைய தேர்மாறா படைத்தான் தக்கன்.
அதேமா. நிறைய படைப்பது.
அப்போது பார்த்தோம். ஆனால் ஒரு தக்கன் பிறந்து யுத்தம் செய்கிறாரே அப்படி என்று என்னுடைய மூலியமாக யோகனுக்கு வழிகாட்டி விட்டேன் 100 பிள்ளைகளும் 1100.
ஆ ஆ ஆ ம் ஆ ஓ ஓ 1100.
அப்போது பார்த்தான், அரே நாரதா, எப்போது என் பிள்ளைகளை அவவளத்துக்கு அனுப்பி நீ ஒரு நாள் ஒன்றுக்கு ஒரு கலகம் செய்யாத விட்டால் ஒரு சென்னியாகப்பட்ட சிரம் 1000 சுக்கலா வெடித்து விடும்.
ஆ ஏய் ஆ அனுப்பி விட்டால் ஆ ஓஹோ சாபம்.
தக்க பிரமான் கொடுத்த சாபத்தை சிரமேல் ஏற்றி பெற்ற தந்த தாயானாலும் சுத்தி கட்டி ஓட்டி பார்ப்பேன்.
ஆ ஓ
ஒரு சுத்தி கட்டி ஓட்டி பார்ப்பேன். தாயா இருந்தாலும் சரி, தந்தையா இருந்தாலும் சரி, என்கிட்ட பகம் வைத்தான் அவர் விட மாட்டேன்.
யாரா இருந்தாலும் சரிதான். ஆமா. ஆஹா, விடமாட்டேன்.
அப்படி இருக்கின்ற போது ஒரு நாள் தினத்திலே கயா நதியில நீராடி விட்டு வந்தேன்.
ஆ ஆ ஓ கயாதிரி.
கயா நதி, கயா நதி யாராவது போயிருக்கான்.
அதான் அதான். ம் யார் யாரு?
நான் ஒண்ணு, வாத்தியார் கோரணம் சுப்பிரமணியம் ஒண்ணு, சீரமுத்து பழனி வாத்தியார் ஒண்ணு, என் நண்பர் குரு அண்ணன் ஒண்ணு, 4 பேரும் ஒரு ஒரு ஆள் 70,000 செலவு பண்ணி போனோம்.
ஆ ஆ ஆ ஆ தெரியும்
அந்த சென்னையில ஒரு டீ 150 குடிச்சாங்கடா.
தெரியும் தெரியும்.
250 ரூபா டீ.
ஏய், டீ 150 ரூபா, சாப்பாடு 3000 ரூபா பிளேட்ல.
ஆமா, அதிகமா
இந்த டேக்கு வட்டி கூடாது போனோம்.
போய் திரும்பி வந்துட்டாங்களா?
ஆ ஆ எந்த வருஷமும் போறதா தான் இருக்கு.
இதான் உண்மை. 2 வருஷம் போனோம், நல்லா போறோம்.
ஆ ஆ
அது மாட்டும் கயா நதி நீராடி விட்டு வந்தோம்.
ஆ ஆ ஆ ஓ நீராடக்கூடாது.
அந்த கயானுடைய மகிமை தாய் தந்தை உள்ளவர்கள் கயா நதி நீராடக்கூடாது. அப்போது பார்த்தார் என் தந்தை பிரமதேவன், நாரதா, காலையில் எங்கு சென்று வருகிறாய்?
ஆ ஆ ஆ ஆ
தந்தையே, கயா நதி நீராடி விட்டு வந்தேன்.
ஓ நீராடி விட்டு.
சண்டாளா, சம துரோகி, கயா நீராடி விட்டு வந்தாய், நீ 3 நாள்ல இறக்க வேண்டும்.
ஆ ரோகி. ஆ ஓ இருக்க கடவுது.
அந்த 3 நாள் சிறமேல் ஏற்றி நான் எங்கே சென்றேன் தெரியுமா?
ஏற்றி எங்க போறேன்? ம்
உலகெல்லாம் அறிந்து ஓதிருக்கரியவன்,
இந்த ஒரு ஆள் பாட்டு உலகெல்லாம் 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 யாரு யாரு
உலகெல்லாம் அறிந்து ஓதிருக்கரியவன், இளவுலாவிய நிர்மல வேணியன், மலைகள் ஜோதி அம்மா நீராடுவார், மலர் சிலம்படி வாழ்த்து வணங்குவோம்.
யார் பார்த்தா உலகெல்லாம் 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 யார் பிறந்தாங்க? ஓ யாங்க
இந்த சாபத்தை ஏற்றி என் பெரிய தாத்தாவா இருக்கக்கூடிய எங்க சென்றேன்?
ஏற்றி. ஆ எங்க
கைலாய தன்னை நாடி கத்தானை தன்னை காண கைலாய தன்னை நாடி கத்தானை தன்னை காண அந்த கத்தான கைலாயபுரம் இருக்கக்கூடிய 2011 நேற்று மறுபடியான மக்களுக்கு எண்ணத்தின்படி மனப்படி விருப்பப்படி பாடி அளக்கும்படியான கர்த்தனிடத்திலே சென்று அழைத்து முறையிட்டோம்.
ஆமாம். படைத்த இஷ்டப்படி சென்று
பார்த்தார் என்று பார்த்தார் கைலாய பரமன் சண்டாள துரோகி, நீ எப்போது கையான நீராடி வந்தாயோ இன்னும் 2 நாள் இறக்க வேண்டும் அப்படி என்று என் தாத்தா கொடுத்த சாபத்தை சிறமேல் ஏற்றி எங்க திரும்ப செஞ்சேன்?
தாத்தா துரோகி நீ அடியாயோ போச்சு போ. மறுபடியும் எங்க போன? எங்க?
வைகுண்டத்தனால் அடி வாசகான தன்னை நான் வைகுண்டத்தனால் அடி வாசகான தன்னை அந்த வாசகான தன்னை என் தாத்தாவா இருக்கக்கூடிய புரியுதா?
நடுநில நாயகன்
நடுநில நாயகன் வைகுண்ட வாசன் உலகத்தில நாராயணனிடத்திலே சென்று அனைத்தையும் எடுத்து முறையிட்டோம்.
சென்று
அவர் என்ன தெரிவித்தார்?
அவர் என்ன சொன்னார்?
சண்டாள சாபத்துரோகி, நீ இன்றே இறக்க வேண்டும்.
துரோகி அடாடாடாடாடாடா என்று
அப்படி யசோத்தோடு வருகின்ற போது தும்பூர் கண்ணால கண்டேன்.
யானை தும்பூருக்கு போன.
தும்பூர் பார்த்த உடனே அவரிடத்திலே அனைத்து.
ஓஹோ.